Agananuru padal. மருதம் தலைவியின் வருத்தம். திணை: மருதம். துறை: வாயில் வேண்டிச் சென்ற விறலிக்குத் தலைமகள் வாயில் மறுத்தது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. என் எனப்படும் கொல் தோழி. நல் மகிழ். பேடிப் பெண் கொண்டு ஆடுகை கடுப்ப. நகுவரப் பணைத்த திரி மருப்பு எருமை. மயிர்க் கவின் கொண்ட மாத் தோல் இரும் புறம். சிறு தொழில் மகாணர் ஏரி. செனோர்க்குத் துறுகல் மந்தியின் தோன்றும் ஊரன். மாரி ஈங்கை மாத் தளிர் அன்னு. அம் மா மேனி ஆ இழை மகளிர். ஆரம் தாங்கிய அலர்முலை ஆகத்து. ஆராக் காதலொடு தார் இடை குழைய. முழவுமுகம் புலரா விழவுடை வியல் நகர். வதுவை மேவலன் ஆகலின் அது புலந்து. அடுபோர் வேளிர் வீரை முன்துறை. நெடு வெள் உப்பின் நிரம்பாக் குப்பை. பேறு பெயர்க்கு உருகி ஆங்கு. நிகழ்ந்தன. மென் தொழே. தோழி! என்னுடைய பெரிய மென்மையான தோள்கள் ஏன் இப்படி மெலிந்து வாடுகின்றன என்று எனக்குத் தெரியவில்லை. உன் ஊரனாகிய அவன், பேடிப் பெண் வேடம் கொண்டு ஆடுகின்ற ஆட்டத்தைப் போல, திரண்ட கொம்புகளையுடைய எருமைகளின் மயிர் கவின் கொண்ட தோலை போர்த்த பெரிய முதுகின் மேல் சிறு தொழில் செய்யும் இளைஞர்கள் ஏறி தூரத்தில் இருப்பவர்களுக்கு பாறை மேல் இருக்கும் குரங்கு போல காட்சியளிப்பான். மேலும் மாரி காலத்து ஈங்கை மரத்தின் தளிர் போன்ற அழகிய மேனியையும் அழகான ஆபரணங்களை அணிந்த மகளிர் முத்துமாலை அணிந்த மார்பகங்களை ஆரத் தழுவி, அவர்களின் மாறாத காதலால் மாலை வாட முழவு ஒலி ஓய்ந்திராத விழாக்கள் நிறைந்த பெரிய இல்லத்தில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறான். ஆகையால் போர் செய்யும் வேளிர் குடியினரின் வீரை என்னும் ஊரின் அழகிய துறையில் உள்ள உப்பளத்தில் பெய்யும் பெருமழையில் உப்பு கரைவது போல என் தோள்கள் மெலிந்து வாடுகின்றன. தோழி! ஊரனின் திருமணத்தால் தலைவி வருந்துகிறாள். எருமைகள் மீது சிறுவர்கள் ஏறி விளையாடுவதைப் போல உள்ளது ஊரின் காட்சி. விழாக்களும் ஆரவாரமும் நிறைந்த அந்த ஊரில் வேளிர் முன்துறையில் உப்பு கரையாவதைப் போல தலைவியின் தோள்கள் வாடி மெலிந்தன. தலைவியின் வருத்தத்தை இப்பாடல் சித்தரிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.